எஸ்ரா புஸ்தகம் 8வது அதிகாரம் 23வது வசனத்தை எடுத்தவர் வாசிங்க. எஸ்ரா புஸ்தகம் 28வது அதிகாரம் 23வது வசனம்.
அப்படியே நாங்கள் உபவாசம் பண்ணி,
அப்படியே நாங்கள் உபவாசம் பண்ணி எங்கள் தேவனிடத்திலே அதை தேடினோம்.
எங்கள் தேவனிடத்திலே அதை தேடினோம். எங்கள் விண்ணப்பத்தை கேட்டருளினார்.
எங்கள் விண்ணப்பத்தை கேட்டு அருளினார். எடுத்துட்டீங்களா எல்லாரும்? எல்லாரும் சேர்ந்து வாசிப்போமா? எல்லாரும் சேர்ந்து வாசிப்போம். எத்தனை பக்கம் சொல்லுங்க? எல்லாரும் சேர்ந்து வாசிப்போம். அப்படியே உபவாசம் பண்ணி எங்கள் தேவனிடத்துல அதை தேடினோம், எங்கள் விண்ணப்பத்தை கேட்டு அருளினார். அல்லேலூயா. இந்த உபவாச நாளில இந்த உபவாசத்தை ஜெபிக்க வந்திருக்கிற நீங்க உங்கள் ஜெபத்துல, உபவாச ஜெபத்துல தேவனிடத்தில் எவைகளை நீங்க கேட்கிறீர்களோ ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். உங்கள் விண்ணப்பத்தை கேட்டு அவர் உங்களுக்கு அருளுவார். கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோமா? நல்ல கையை தட்டி ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஸ்தோத்திரம். உபவாச ஜெபம், நீங்க தனிப்பட்ட உபவாசத்தை ஜெபிக்கணும், சபையிலும் ஜெபிக்கணும். உபவாச ஜெபத்தை குறித்து நம்ம பார்க்கணும். உபவாசம் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உபவாசங்கிறது ஒரு சமஸ்கிருத வார்த்தை. உபவாசம் நம்மளதுல நோன்பு அப்படின்னு சொல்லுவாங்க, விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. விரதம் அப்படின்னு நம்மள கடைபிடிக்கிறாங்க பார்த்தீங்களா? விரதம்னா என்னது? இந்த விரதம் இருக்கிறதுன்னு சொல்லுவாங்களே, விரதம் இருக்கிறது நீங்களாம் செஞ்சிருப்பீங்க. நீங்கள் இந்து பின்னணியத்திலேருந்து வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். விரதம்னா என்ன? சாப்பிடாம இருக்கிறது விரதம். ஒரு பொழுதுன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு பொழுதுன்னுவாங்க, விரதம்னுவாங்க. நான் இந்துல இருக்கும்போது ஒரு பொழுது அப்படின்னு சொன்னா என்னன்னா, காலையில் டிஃபன் சாப்பிட்றது. நல்லா கவனிங்க, காலையில் இட்லி சாப்பிட்றது, மதியம் சாப்பாடு சாப்பிட்றது, இரவுல தோசை சாப்பிட்றது. இதுதான் ஒரு பொழுது, இதுதான் நோன்பு, இதுதான் விரதம். பிரதர் மட்டும் தான் புரிஞ்சுதுன்னு நினைக்கிறேன். புரியுதுங்களா சொல்றது? விரதம் என்பது, உபவாசம் என்பது ஒருவேளை ஏதாவது உணவை தவிர்த்து. அல்லேலூயா. நீங்களாம் காலைல சாப்பிடாம வந்திருப்பீங்க, அப்படிதானே? எல்லாம் சாப்பிட்டு வந்திருக்கிறீங்களா? நான் கண்டுபிடிச்சிருவேன். நீங்கள் ஒரு மாதிரி மந்தமாக தான் தெரிஞ்சிடும் எனக்கு. நீங்கள் சாப்பிட்டு வந்திருக்கிறீங்களா எல்லாம் தெரிஞ்சிடும். அல்லேலூயா. உபவாசம் இருந்தால் பசிக்கும், உற்சாகமாக இருப்பீங்க. ஆமென் சொல்லுங்க. உபவாசம் அப்படின்னு சொன்னா உப பிளஸ் வாசம், உப பிளஸ் வாசம் ரெண்டுத்தையும் பிரிக்கும் போது உப என்று சொன்னால் இரண்டு, வாசம் என்று சொன்னால் தனித்திருத்தல். ரெண்டு தனித்திருத்தல், இருவர் தனித்திருத்தல், தேவனும் நானும் தனித்திருத்தல், தேவனும் நானும் ஒன்றா இருப்பது. அல்லேலூயா சொல்லுவோமா? அதுதான் உபவாசம். அல்லேலூயா. அது சாப்பிடாமலே ஆண்டவர்கிட்ட பேசிட்டு இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
சாப்பிடாமலே மணிக்கணக்காக உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறது. அன்னாள் கர்த்தருடைய ஆலயத்துல போனால் ஜெபம் பண்ணினாள் சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவள் பல மணி நேரம் ஜெபித்தாள் சொல்லப்பட்டிருக்குது. வேத ஆராய்ச்சி சொல்றாங்க, உபவாசம் இருந்து அவள் ஜெபம் பண்ணினாள். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஸ்தோத்திரம். உபவாசம் சொன்னா தேவனும் நானும் சொல்லுங்க தனித்திருக்கிறது. தேவனும் நானும் தனித்திருக்கிறது. வேதாகமத்துல நீங்க பாத்தீங்கன்னா உபவாசத்தை ஜெபித்த தெய்வ மனிதர்கள் நிறைய பேர் நம்ம பார்க்க முடியும். எஸ்தர் 3 நாட்கள் உபவாசத்தை ஜெபித்தால் தேசத்தின் காரியத்தை மாறுதலாய் கர்த்தர் முடிய பண்ணினார். அல்லேலூயா. தாவீது 7 நாள் ஜெபம் பண்ணினார் உபவாசித்து. தானியேல் 21 நாள் ஜெபம் பண்ணினார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து 40 நாள், எலியா 40 நாள், ஸ்தோத்திரம். நெகேமியா 120 நாட்கள் உபவாசித்து ஜெபித்தார்னு சொல்லப்பட்டிருக்குது. அன்னாள் புதிய ஏற்பாட்டில் லூக்கா சுவிசேஷத்துல நீ வாசிக்கும் போது அன்னாளை பத்தி சொல்லப்பட்டிருக்குது. அவள் பல ஆண்டுகள் உபவாசித்து ஜெபித்தாள் என்று சொல்லப்பட்டிருக்குது. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஸ்தோத்திரம். உபவாசித்து ஜெபிக்கிற பழக்கம் தேவன் நமக்கு மட்டும்தான் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. மிருகங்களுக்கு பறவைகளுக்கெல்லாம் கிடையாது. மிருகங்கள் பறவையோட வேலை பார்த்தீங்கன்னா 3 வேலை செய்யும். ஏதாவது யாருக்கா தெரியுமா சொல்லுங்க? 3 வேலை செய்யும். மிருகங்கள் பறவைகள் இவங்கெல்லாம் 3 வேலை செய்யும். ஒன்று சாப்பிடும், அப்புறம் சொல்லுங்க தூங்கும், ரெண்டாவது தூங்கும், மூணாவது இனப்பெருக்கம் செய்யும். 3 காரியம் தான் மிருகத்தும் பறவையோட வேலையும். மனுஷனும் இதை செய்யறான்னு சொன்னா அவனுக்கு மனுஷனுக்கு என்ன இல்லை. ஆனால் அதனால ஆண்டவர் நமக்கு உபவாசத்தை வச்சிருக்கிறார். அல்லேலூயா. நமக்கு அவனுக்கு வித்தியாசம் இருக்குது, மிருகங்களுக்கும் நமக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லையா? உபவாசத்தை ஜெபிக்கிற நீங்களும் நானும் பாக்கியவான்கள். அல்லேலூயா. ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. எங்க சபையில ஒரு சகோதரிக்கு சுகர் இருக்குது. அவங்க இன்சுலின் போடுற அளவுக்கு அவங்க இருக்கிறாங்க. ஆனால் உபவாச ஜெபம்னு சொன்னா வந்துடுவாங்க. காலையில ஒரு சில நேரங்கள்ல வந்து வருஷத்துல 2 தடவை 7 மணி நேரம் தொடர்ந்து ஜெபம், 7 மணி நேரம் தொடர்ந்து துதி ஆராதனை வைப்போம். அப்போ காலைல வந்துடுவாங்க. வந்துட்டு மதியம் 2 மணி வரைக்கும் அவங்க அப்படியே உட்காந்துருப்பாங்க. ஆணி அடிச்ச மாதிரி அப்படியே ஒரு இடத்துல உட்காந்துருப்பாங்க. சுகர் இருக்குது அவங்களுக்கு. ஏன் தெரிஞ்சுக்கணும், மயக்கங்களுக்கெல்லாம் வராது, ஒன்றுமே வராது. நான் சொல்லுவாங்க, ஜபத்தில் உட்காந்துட்டா எனக்கு பசி எடுக்க மாட்டேங்குது பாஸ்டர், எனக்கு காலையில ஆனால் இன்சுலின் போட்டால் சாப்பிடணும், ஆனால் இன்சுலின் நான் போடலை, மயக்கம் வர மாட்டேங்குது, நல்லா இருக்கு பாஸ்டர். அல்லேலூயா. அவங்க ஜபம் முடிச்சதுக்கப்புறம் தான் போய் சாப்பிடுவாங்க. அப்போ நீங்கள் உபவாசம் இருக்கிறதுனால சிலர் சொல்லுவாங்க, உபவாசம் இருந்தால் அல்சர் வரும், உபவாசம் இருந்தால் சுகர் லோ ஆகும், சுகர் ஹை ஆகும், உபவாசம் இருந்தால் பலவீனமாகும், உபவாசம் இருந்தால் அப்படி இப்படின்னு சொல்கிறதெல்லாம் பிசாசு. சொல்லுங்க, சத்தமாக சொல்லுங்க, பிசாசோட தந்திரம் இது. உபவாசித்து ஜபம் பண்ண விட மாட்டேன்னு சொன்னா பிசாசோட தந்திரம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதா. இதே ஆள் வீட்டில் ஒரு சண்டை நடந்துச்சு வச்சுக்கோங்களேன், ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, கணவன் மனைவி பிரச்சனை, எத்தனை நாள் சாப்பிடாம இருக்கிறாங்க, அப்போ மயக்கம் வராதா? அப்போ அல்சர் வராதா? அப்போ பலவீனம் ஆகாதா? அல்லேலூயா.
சாத்தானுடைய தந்திரம். உபவாசத்தை ஜெபிக்கிறது தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம். அல்லேலூயா. யோகி அப்படின்னு சொன்னா ஒரு வேளை சாப்பிடுவாங்க. யோகி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இந்தியாவில் யோகி அப்படின்னு சொல்லுவாங்க. யோகினா ஒரு வேளை சாப்பிடுவாங்க, ரெண்டு வேளை சாப்பிட மாட்டாங்க. நைட்டில் ஒரு வேளை மட்டும் சாப்பிடுவாங்க. போகி அப்படின்னு சொன்னா ரெண்டு வேளை சாப்பிடுவாங்க, ஒரு வேளை சாப்பிட மாட்டாங்க. ரெண்டு வேளை, சாரி, ஒரு வேளை உணவை தவிர்த்து ரெண்டு வேளை சாப்பிடுவாங்க. ரோகி, ரோகின்னு சொன்னா மூணு வேளை, மூணு வேளை சாப்பிட்றவங்க ரோகி. ரோகினா என்னது தெரியுமா? வியாதியஸ்தன். சயின்ஸு டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, வாரத்தில் ரெண்டு வேளையாவது வயிற்றுக்கு பட்டினி போடணுமா, பட்டினின்னு சொல்கிறாங்க அவங்க. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். வயிறை காலியாக விடணுமா. அல்லேலூயா. எந்நேரமும் மிஷின் வேலை செஞ்சுட்டே இருந்தால் என்ன ஆகுது சொல்லுங்க, யோசிச்சு பாருங்க. மிஷின் வேலை செஞ்சுட்டே இருக்குது, அந்த மிஷின் வேலை செய்ய, இந்த மிஷின் வேலை செய்ய, எல்லாம் மிஷின் வேலை செய்ய வேலை செய்ய என்ன ஆகும்? சீக்கிரம் வியாதி வந்துடும். இப்போ ரோகின்னு சொன்னால் வியாதியஸ்தன். தொடர்ந்து மூணு வேளை சாப்பிட்றவங்க சீக்கிரத்தில் வியாதிப்பட்டுருவாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். துரோகி அப்படின்னு சொன்னால் அவங்க நாலு வேளை சாப்பிடுவாங்க. அல்லேலூயா. ஏன்னா அவன் இன்னொருத்தருடைய உணவு என்ன பண்ணுறான் அவன். இப்படிதான் ஒரு இடத்துல இப்போ ஒரு உபவாச ஜெபத்தில் பிரசங்கம் பண்ணிட்டு நான் அப்படி வரேன். ஒரு பையன், வாலிப பையன், அந்த மாதிரி இருக்கிற பையன், இந்த மாதிரி இருக்கிற பையன் டிவி வர்ற ஜனங்களுக்கு டிவி ஊற்றிட்டு, பாஸ்டர் நீங்கள் சொன்னீங்களா துரோகி இவன் தான் பாஸ்டர் அப்படின்றாங்க. என்னம்மா பையனை போய் அப்படி சொல்கிறீங்க? இல்லை பாஸ்டர், அவன் 4 வேளை 5 வேளை சாப்பிட்றான் பாஸ்டர் இவன் அப்படின்னாங்க. தோத்திரம். பிள்ளைங்களை அப்படி சொல்லாதீங்கம்மா அப்படின்னா. பிள்ளைங்களாம் சாப்பிடுவாங்க தான், அதுங்க அவங்களுக்கு எப்போ பசிச்சாலும் சாப்பிட்டு ஏதாவது சாப்பிட்டே இருப்பாங்க. பிள்ளைங்க அப்படி தான். ஒரு நாள், குறிப்பிட்ட நாள், ஒரு மெச்சூர்டு வர்ற நாட்கள் வரும்போது தான் அவங்களுக்கு கட்டுப்பாடு எல்லாமே வரும். அது வரைக்கும் பிள்ளைங்க அப்படி தான் இருப்பாங்க. எதனா ஒன்று சாப்பிட்டே இருப்பாங்க. அது வேணும் இது வேணும்பாங்க, இது வாங்கி கொடுத்தா அது வேணான்பாங்க, அது வாங்கி கொடுத்தா இது வேணும்பாங்க, ஏதாவதுன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. பிள்ளைங்க அப்படிதான். அல்லேலூயா. பிள்ளைங்க தான். நம்மளும் பிள்ளைங்களா இருக்கும்போது அப்படி தான் இருந்தோம், நம்ம மறந்துடுறோம். பாருங்க, நம்மளும் பிள்ளைங்களா இருக்கும் அப்படி தான் இருந்தோம், நம்ம மறந்துடுறோம். ஆனால் ஏன் நீ அப்படி பண்ணக்கூடாது, நீ இப்படி உட்காரக்கூடாது, நீ இப்படி பேசக்கூடாது, நீ அங்கே போகக்கூடாது, இங்கே வரக்கூடாது. நீங்கள் என்ன பண்ணீங்க? உங்கள் அம்மா அப்பா கேட்டால் தெரியும். அல்லேலூயா. நம்ம அதே சேட்டை அதே வாலுத்தனம் எல்லாம் பண்ணிட்டு தான் நம்மளும் இப்போ ஆகிட்டு நம்ம கொஞ்சம் மெச்சூர் ஆகிட்டு நம்ம டீசெண்டாக இருக்கிறோம். அல்லேலூயா. யாராவது நம்மளை பார்த்துட்டு போகிறாங்க, ஏதோ சொல்லிட்டு போறாங்க, நம்ம டீசெண்டாக இருக்கிறோம். இப்போ பிள்ளைங்களை பார்த்து எஸ் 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 ஆமென், எஸ், எஸ். அல்லேலூயா. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். இந்த உபவாசத்தை ஜெபிக்கிற விதத்தில் ஆமென், யூதர்கள் பார்த்தீங்கன்னா வாரத்தில் 2 தரம் அவங்க கண்டிப்பாக உபவாசித்து ஜெபிப்பாங்க. வாரத்தில் 2 தரம். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய உடல்நிலைக்கு ஏற்றாற்போல் ஒரு வேளையோ 2 வேளையோ 3 வேளையோ 3 நாளோ 7 நாளோ 21 நாளோ 40 நாளோ ஜெபிக்க முடியும். தேவன் நமக்கு உதவி செய்வார். அல்லேலூயா.
சில நேரங்களில் சில பிரச்சனைகள், சில போராட்டங்கள், சில காரியங்கள் மாறணும்னு சொன்னால் சில வேளையில் ஆண்டவர் பேசுவார். இத்தனை நாள் உபவாசம் இரு, இத்தனை வேளை உபவாசம் இரு, இத்தனை நாட்கள் உபவாசம் இரு, இந்த பிரச்சனை தீருகிற உபவாசம். ஏன் உபவாசம் இருக்க சொல்றாரு அப்படின்னு சொன்னா நமக்கு தெரியாது. அந்த உபவாச ஜெபத்தின் மூலமா கர்த்தர் ஏதோ ஒன்று செய்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. அடைக்கப்பட்ட வாசல்களை கர்த்தர் திறப்பதற்காக, அற்புதங்கள் நடைபெறுவதற்காக, அதிசயங்கள் நடைபெறுவதற்காக சில வேளைகளில் உபவாசித்து ஜெபிக்க சொல்லி சொல்லுவார். உடனே நம்ம கீழ்ப்படிந்து செய்யும்போது நிச்சயமாய் கர்த்தர் அது ஒரு வெற்றியை தேவன் நமக்கு செய்ய தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஸ்தோத்திரம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. உபவாசத்தை ஜெபிக்கிற பழக்கம் உங்க வாழ்க்கையில பழக்கமா மாறுச்சுன்னு சொன்னா நான் சொல்றேன், உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்க வளர முடியும். உள்ளான மனுஷன் பலன் அடைவான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உள்ளான மனுஷன் பரிசுத்தமாக்கப்படுவான். உள்ளான மனுஷன்ல கர்த்தர் வல்லமைகளை வரங்களை தருவார். உள்ளான மனுஷனை வெளிப்பாடுகளை கர்த்தர் தருவார். உள்ளான மனுஷனை கர்த்தர் இன்னும் பலப்படுத்தி, விசுவாசத்தை பலப்படுத்தி, உற்சாகப்படுத்தி கர்த்தருக்காக பெரிய காரியங்களை செய்வார். உபவாசத்தை ஜெபிக்கிற பிள்ளைகளை தான் கர்த்தர் பயன்படுத்த முடியும். அல்லேலூயா சொல்லுவோமா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதை செய்தார். 40 நாட்கள் உபவாசம் பண்ணி ஜெபித்தார். இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரனாய் இருந்தோம், தேவனாய் இருந்தோம், சர்வ வல்லமையுள்ள தேவனாய் இருந்தோம், வானத்தையும் பூமியை படைத்த சர்வ வல்லமையுள்ள ஆண்டவராய் இருந்தோம். மாம்சத்துல வந்ததுனால, சரீரத்துல வந்ததுனால ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே 40 நாட்கள் உபவாசம் பண்ணி ஜெபிக்கிறாருன்னு சொன்னால் நாமெல்லாம் எவ்வளவு ஜெபிக்க வேண்டியது யோசிச்சு பாருங்க. அல்லேலூயா. இந்த வருஷத்துல எங்க சபையில சொன்னேன், ஒரு வேளையாவது 40 நாள் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ண சொல்லி சொன்னேன். ஆண்டோட கிருபையில 100க்கு 95% சொன்ன கை உயர்த்தினாங்க. 1ஆம் தேதியிலிருந்து சபையில் நடக்கிற ஜெபனால நாங்களும் ஒரு வேளை உபவாசம் பண்ணி ஜெபிக்கிறோம் பாஸ்டர். அல்லேலூயா. கீழ்ப்படிந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வேலை இருக்குதான், வேலைக்கு போறாங்க, குடும்பம் இருக்குது, பிள்ளைங்க இருக்குது, எல்லாம் இருக்குது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதன் மத்தியிலும் என்ன பண்றாங்க அவங்க, இந்த உபவாச ஜெபத்தை அவங்க செய்கிறார்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். ஒரு வசனத்தை நாம் வாசிப்போம். 2 நாளாகமம் 7வது அதிகாரம் 14வது வசனம். 2 நாளாகமம் 7வது அதிகாரம் 14வது வசனம்.
என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சுகத்தை கொடுப்பேன்.
ஆமென். அல்லேலூயா. எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வசனம் நினைக்கிறேன். திரும்ப மறுபடியும் எல்லாரும் சேர்ந்து நம்ம வாசிக்கலாமா? பக்கத்தை சொல்லுங்க, எல்லாரும் சேர்ந்து இந்த வசனம் மனப்பாடமா தெரிந்திருக்க வேண்டிய ஒரு வசனம். எடுத்துட்டீங்களா? எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாமா? என் நாமம் என் ஜனங்கள் ஆமென். அல்லேலூயா. அது எப்பவுமே மனப்பாடமாக தெரிந்திருக்கிற ஒரு வசனம். எப்பவுமே தனிப்பட்ட ஜெபத்தில் நீங்கள் இது ப்ராக்டிஸ் பண்ண வேண்டிய ஒரு வசனம். அல்லேலூயா சொல்லுவோமா? ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக.